ரஷ்ய அதிபர் புதின் அவர்கள் ரெண்டு நாள் அரசுமுறை பயணமா வந்து இந்தியாவுக்கு வந்திருந்தாரு. இந்தியாவுக்கு வந்ததுக்கு அப்புறமா சர்வதேச அளவுல எல்லா நாடுகள்லயும் இதை பத்தி தான் பேசக்கூடிய ஒரு விஷயமா வந்து மாறி இருக்கு இவருடைய வருகை. என்னன்னா, புதின் அவர்கள் இந்தியா வரும்போது விமான டெல்லி விமான நிலையத்துல அவ்வளோ ப- பாதுகாப்பு கொடுத்து அவரை நம்மளுடைய பாரம்பரிய முறையில வரவேற்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாமே நேரடியா நம்மளுடைய பாரத பிரதமர் பிரதமர் வந்து நேரா போயிட்டு அவரை வந்து வரவேற்றது எல்லாமே வந்து அவருக்கு ரொம்பவும் சந்தோஷமா இருக்கு. இந்த விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்க நாடுகள் எல்லாருக்குமே வந்து ரொம்ப வந்து அவங்கள எல்லாரையுமே வந்து ரொம்ப வந்து அதிர்ச்சிக்குள்ளாக்குன ஒரு விஷயம் கூட சொல்லலாம் அவருடைய வருகை. வருகை மட்டும் கிடையாது, அவர் வந்து எல்லார்கிட்டையும் பழகுன விதமா இருக்கட்டும், மோடி அவர் நம்மளுடைய பிரதமர் அவர்களும் புதின் அவர்களும் ரெண்டு சேர்ந்து ஒரே கார்ல போனது எல்லாமே எல்லாருக்கும் வந்து ரொம்ப ஒரு அதிர்ச்சியான விஷயம் விஷயமா இருக்கு. இந்த நேரத்துல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னா, செய்தியாளர்கள் சந்திப்புல, இந்தியா போன்ற ரொம்ப அதிகமான மக்கள் தொகை கொண்ட நாட்டுக்கு எல்லா விதத்திலயும் நாங்க உதவுறதுக்கு ரொம்பவும் வந்து தயாரா இருக்கோம். எந்த ஒரு விஷயம்னாலும் நாங்க ஹெல்ப் பண்றதுக்கு தயாரா இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவர் வந்த விமானத்துக்கு பின்னாடி வரக்கூடிய வி- அடுத்த விமானத்திலேயே கூடங்குளம் அணுமின் நிலையத்துக்கு தேவையான எரிபொருளையும் கொண்டு வந்தது வந்து ரொம்பவும் வந்து ஒரு அவர் வந்து ரொம்பவும் ஒரு நட்பு நாடா இந்தியா இருக்கு அப்படிங்கறத வந்து இன்னும் வந்து உறுதிப்படுத்தியிருக்கு. அவர் எப்பவுமே சொல்றது, எங்களோட கூட்டாளி நாடா இருக்கக்கூடிய இந்தியா பல வருஷங்களுக்கு முன்னாடி ரொம்ப இதுவாகவே எப்பவுமே நாங்க நட்பு நாடாகவே இருப்போம், எப்பவுமே நட்பு நாடா இருப்போம், எங்களோட நட்பு வந்து என்னைக்குமே வந்து மாறாது அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்காரு. இதை பார்த்துட்டு அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப் அவர்கள் வந்து ரொம்பவும் வந்து திடீர்னு பயந்து போயிட்டார் அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா அஹ் இது இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் ரொம்ப வந்து ஒரு அந்யோன்யம் இருக்கிறதுனால அது கண்டிப்பா நமக்கு ஒரு பெரிய ஆபத்தை தான் முடியும் அப்படின்னு நினைச்சிருக்காரு. ஏன்னா ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவு மேல சொல்லி, இந்தியா அதே மாதிரி வாங்க சொல்லி இந்தியாவுக்கு மேல நிறைய வரி விதிப்பு, நிறைய விஷயங்கள், ஹெச் ஒன் பி விசா பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இந்தியர்களை வெளியேற்றுறது அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை பண்றாரு பண்ணாரு. அது எல்லாமே வந்து இந்திய மக்களுக்கு வந்து அது எப்பவுமே மறக்காத ஒரு விஷயமா அது கண்டிப்பா இருக்கும். இப்போ வந்து ரஷ்யாவும் இந்தியாவும் ரொம்ப வந்து நான் ஒரு ஒண்ணுக்கு ஒண்ணா இருக்கிறாங்க, இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணுக்கு ஒண்ணா இருக்கிறது வந்து நமக்கு பெரிய ஆபத்தா முடியும் அப்படின்னு நினைச்சிட்டு அவர் பயந்துட்டாரு. பயந்துட்டு என்ன பண்ணிருக்காருன்னா, தேசிய பாதுகாப்பு கொள்கையில வந்து வாஷிங்டன்ல வந்து ஒரு சொல்ல ஒரு கொள்கையை வந்து சொல்றதுக்காக அதுல வந்து ஒரு கொள்கையை மாத்தி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தனி இடம் வந்து இந்தியாவுக்கு இருக்கு, எங்களுடைய ஒரு நட்பு நாடாக இருக்கிறதுல வந்து இந்த தனி இந்தியாவுக்கு வந்து தனி இடமே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பல்ட்டி அடிச்சிருக்காரு. அந்த கொள்கைய சொல்லும் போது ஏற்கனவே இருந்த கொள்கையை மாற்றி அமைச்சு அவர் வந்து அந்த கொள்கையை சொல்லியிருக்காரு. என்னன்னா, இந்தியா வந்து எங்களுக்கோட வந்து ஒரு பெரிய ஒரு நட்பு நாடா இருக்கு அப்படிங்கிறது இது வரைக்கும் அவர் அப்படி சொன்னதே கிடையாது. இப்போ இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இருக்கக்கூடிய ஒரு ரிலேஷன்ஷிப்பை அவர் பார்த்துட்டு அது கண்டிப்பா நமக்கு ஒரு ஆபத்து தரும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இந்த மாதிரி பண்ணியிருக்காரு. இந்த விஷயம் இவர் வந்து இப்படி திடீர்னு அண்டர்பிலிட்டி அடிச்சது வந்து ஒருவேளை வரக்கூடிய நாட்கள்ல இந்தியா மீது போட்டிருக்கக்கூடிய வரி விதிப்பை வந்து குறைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்தியா வந்துட்டு போன ரஷ்ய அதிபர் புதினுக்கு வந்து ரொம்பவும் சந்தோஷமா இருக்கு எனக்கு. நான் இந்தியா வந்துட்டு போன பிறகு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த நாட்கள் வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
அது ரொம்ப நான் சந்தோஷமா ஃபீல் பண்றேன். இந்தியா, சீனா போன்ற அதிக மக்கள் தொகை கொண்ட வலிமையான நாடுகள் கூட கூட்டாளி கூட்டாளியா நாங்க இருக்கிறது வந்து நான் அந்த ரெண்டு நாடுகளையும் எங்க கூட கைவசம் வச்சிருக்கிறது வந்து ரொம்பவும் வந்து எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு. எப்பவுமே எங்களோட நட்பு தொடரும் அப்படிங்கறத வந்து ரஷ்யா சொல்லியிருக்கு. இதே நேரத்துல நாட்டாம உலக நாடுகள் நாட்டாமை யாருன்னு சொல்லி பார்க்கும்போது இது வரைக்கும் ட்ரம்ப் அமெரிக்கா தான் இருந்திருக்கு. ஆனா இப்ப வந்து ரஷ்யா இருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசப்பட்டு வந்திருக்கு. ஏன்னா ரஷ்யா வந்து எல்லா நிறைய நாடுகளோட வந்து சர்வதேச நிறைய நாடுகளோட கூட்டாளியா இருக்காங்க. இவங்க வந்து என் இந்தியாவுக்கு இந்தியாவுக்கு வந்து எந்த ஒரு பொருளாதார ரீதியாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஹெல்ப் பண்றதுக்கு நாங்க ரொம்பவும் தயாரா இருக்கோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கு. ஆஹ் புதினுடைய ஒவ்வொரு நகரமும் பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு இந்தியா கூட அவங்களுடைய நட்பு வந்து இருக்கு அப்படிங்கறத வந்து கா வெளிக்காட்டி இருக்கு. ரொம்ப வந்து அழுத்தமா சொல்லியிருக்காரு. ஆஹ் வர்த்த நிறைய வர்த்தகங்கள்ல வந்து நிறைய வர்த்தகம் சம்பந்தப்பட்ட ஒப்பந்தங்கள்ல வந்து கையெழுத்து போட்டிருக்காரு. நிறைய விஷயங்கள் வந்து இனி மாறப்போகுது அப்படின்னு சொல்லி எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையான நட்பு வந்து ரொம்ப வந்து நல்ல விஷயம். அது வந்து நமக்கு ரொம்ப உதவியா இருக்கும் அப்படின்ட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இருக்கக்கூடிய நமக்கு இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பை பார்த்து பயந்து போய் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து ஆஹ் இந்தியா வந்து ஒரு மிகவும் ஒரு முக்கியமான நட்பு நாடா எங்க கூட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கூட்டாளி நாடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதை பார்த்து யாரெல்லாம் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.